வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, பல நாளாக ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று அனைத்து காரியங்களும் நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். மேலும் தொழிலிலும் நல்ல ஒரு வளர்ச்சியை சந்திப்பதால் இது ஒரு மகிழ்ச்சியான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் எழுந்திருக்கும் போதே சில பிரச்சனைகளோடு எழுந்திருக்கும் சூழ்நிலை ஏற்படும். எங்கு திரும்பினாலும் எதிர்ப்பும் போட்டிகளுமே இருக்கக்கூடும். நீங்களே சற்று திணறிதான் போவீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை தானாகவே மாறிவிடுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். மதியத்திற்கு பிறகு பல நாளாக சந்திக்க விரும்பிய நண்பர்களையோ உறவினர்களையோ சந்தித்து மனம் விட்டு பேசி மகிழும் நாளாகவும் இருக்கும். இன்று எந்த புது முயற்சி செய்தாலும் மதியத்திற்கு பிறகு செய்வது ஏற்றத்தை தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு உங்கள் பணிகளை திட்டமிட்டு செயல்படுவதால் மாபெரும் லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக விடுபட்ட காரியங்களையும் இன்று உங்கள் தனித்திறமையால் முடித்து காட்டுவீர்கள். இன்று அருகில் உள்ளவர்கள் உங்களை புகழ்ந்து பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். இது ஒரு சிறப்பான ஏற்றமான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக ஒரு காரியத்தை முடிக்க முடியாமல் தடைகள் இருந்தது. இன்று தடைகள் விலகி யாவும் உங்களுக்கு நன்மையாக மாறக்கூடும். பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு உங்களுடன் பெரியவர்களிடம் ஆலோசனை பெற்று உங்கள் காரியங்களை செய்வதால் மிகப்பெரிய லாபத்தை பெறும் நாளாக இருக்கும். பல நாளாக தொழிலில் இருந்த பிரச்சனைகளும் விலகுவதோடு இன்று உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். இன்று நீங்கள் திட்டமிட்ட பிரயாணங்களையும் நல்லபடியாக செய்து முடித்து மனநிறைவு காணும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி அந்தஸ்தும் கௌரவமும் கிடைக்கும் நாள். பல நாளாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல செய்தியும் இன்று வந்து சேர்வதால் இந்த நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியும் குதூகூலமும் நிறைந்த நாளாக இருக்கும். மேலும் குழந்தைகள் வழியில் நல்ல முன்னேற்றத்தை காண்பதால் இது ஒரு சிறப்பான ஏற்றமான நாளாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அவசரப்பட்டு செய்தீர்கள் என்றால் சில குளறுபடிகளும் தடைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் அனைத்து காரியங்களையும் திட்டமிட்டு நிதானமாக செய்வதோடு வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் கலந்து ஆலோசித்து செய்வது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, பல நாள் ஆசை ஒன்றை உங்கள் சொந்த முயற்சியால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தேறுவதால் இந்த நாளே ஒரு நிறைவான நாளாக இருக்கும். மேலும் பல நாட்களாக இருந்த கடன் பிரச்சனைகளும் குறைவதால் நிம்மதியான மனநிலையில் இருப்பீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள விருச்சிக ராசி மாணவர்களுக்கு பல விதத்திலும் ஏற்றங்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ள நாளாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவதும் உங்கள் காரியங்கள் தடையின்றி நடைபெறுவதும் இன்று மிகப்பெரிய ஏற்றமான நாளாக இருக்கும். மேலும் பல நாள் விரும்பிய பொருள்களையும் வாங்கி மகிழும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று திடீரென்று ஏற்பட்ட பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் திணறும் நாளாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்ப்புகள் வருவதால் ஒருவித போராட்டம் நிறைந்த நாள் என்றே சொல்லிவிடலாம். நாள் முழுவதுமே மௌனம் காத்து அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்வதும் தெய்வ வழிபாடு செய்வதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் இன்று முழுமையான தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். நீங்களே உங்களை எண்ணி பெருமைப்பட்டு கொள்ளும்படியான சூழ்நிலை ஏற்படுவதோடு குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையான சூழ்நிலையும் நிலவும். இது ஒரு சிறப்பான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக திட்டமிட்டு முடிக்காமல் இருந்த பணிகள் கூட இன்று காலையிலிருந்து நல்லபடியாக முடிவடைவதோடு நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் அதிர்ஷ்டங்களும் நல்ல வாய்ப்புகளும் வந்து சேரும் நாளாக இருக்கும். இது மிகப்பெரிய ஏற்றமான அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.